Ajith Kumar நடிப்பில் உருவாகியுள்ள Good Bad Ugly திரைப்படம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. மைத்ரி மூவிஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்தை Adhik Ravichandran இயக்கியுள்ளார். அஜித்துடன் படத்தில் த்ரிஷா, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளார்கள். படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். படத்தின் டீசர் நாளை, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதி மாலை 7:03 மணிக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. மொத்தம் இந்த டீசர் 1 நிமிடம் 34 செகண்ட்களை கொண்டுள்ளது. ரசிகர்கள் தற்போது டீசருக்காக ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் Good Bad Ugly படத்திற்கும் Money Heist வெப் சீரிஸ்க்கும் இடையே தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இது அஜித் ரசிகர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Ajith Kumar நடிப்பில் கடந்த 6ஆம் தேதி ரிலீஸான விடாமுயற்சி படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெறவில்லை. இதற்கு காரணம் படத்தில் அஜித்திற்கு என மாசான காட்சிகள் என எதுவும் இல்லை. இந்நிலையில் படம் வரும் மார்ச் 3ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் ஸ்ட்ரீமாக உள்ளது. இது மட்டும் இல்லாமல் படத்தை திரையரங்கிலிருந்து நீக்கவும் திரையரங்க உரிமையாளர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். விடாமுயற்சி படம் எதிர்பார்த்த அளவு இல்லாததால் ரசிகர்கள் செம அப்செட்டில் இருந்தார்கள். ஆனால் ஜனவரி மாதமே Good Bad Ugly release தேதி குறித்து படக்குழு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்து விட்டதால் அப்படி இருக்கும்போது படத்தின் அப்டேட்களை படக்குழு ஒவ்வொன்றாக வெளியிட்டு வருகிறது. குறிப்பாக முதலில் த்ரிஷாவின் லுக் மற்றும் கதாபாத்திரத்தின் பெயர் குறித்து அப்டேட் வெளியானது. அதன் பின்னர் படத்தின் டீசர் ரிலீஸ் குறித்து அப்டேட் வெளியானது. டீசர் தொடர்பாக வெளியிடப்பட்ட வீடியோவில் அஜித்தின் காட்சிகள் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருப்பதைப் போல இடம்பெற்றிருந்தது. இது அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்தியது. நாளை டீசர் வெளியாக உள்ளது. ரசிகர்கள் கடந்த சில நாட்களாகவே Good Bad Ugly teaser என எக்ஸ் பக்கத்தில் ட்ரெண்ட் செய்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் Good Bad Ugly படத்திற்கும் ரஷ்ய மொழியில் வெளியான Money Heist வெப் சீரிஸ்க்கும் சம்பந்தம் இருக்கிறது என ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். ஏற்கனவே நடிகையும் அஜித்குமாரின் மனைவியுமான ஷாலினி அந்த வீட்டின் முன்பு அஜித்துடன் தான் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது Money Heist வெப் சீரிஸில் ஒரு வீடு வரும். அதே வீடு Good Bad Ugly படத்தின் டீசர் அப்டேட்டில் இடம்பெற்றுள்ளது. இதை கண்டுபிடித்த ரசிகர்கள் Good Bad Ugly படத்திற்கும் Money Heist வெப் சீரிஸ்க்கும் நிச்சயம் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும், குறைந்தபட்சம் ஒரு டயலாக்காவது இருக்கும் என ரசிகர்கள் இணையத்தில் கூறி வருகிறார்கள். Good Bad Ugly படத்தின் ஒவ்வொரு அப்டேட்டும் தற்போது ரசிகர்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தி வருகிறது.